ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் இன்று காலை 500க்கும் மேற்பட்ட அடியவர்கள் பல மாவட்டங்களில் இருந்தும் ஒன்று கூடி திடீர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ரங்கநாதர் திருக்கோவிலில் பரபரப்பு ஏற்பட்டது. அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாதரின் பாதங்களை பின்னப்படுத்திவிட்டதாகவும் கம்பத்தடி ஆஞ்சநேயர் சன்னதியை இடமாற்றம் செய்ததன் மூலமாக மிகப்பெரிய அபச்சாரத்தை திருக்கோவில் நிர்வாகம் செய்துவிட்டதாகவும் பரபரப்பு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்கள். மேலும் அவர்கள் நமது செய்தியாளரிடம் தெரிவிக்கையில், கடந்த 7 ஆண்டுகளாக தொடர் போராட்டம் நடத்தி வருவதாகவும், இதுவரை மாநில அரசோ அறநிலையத்துறையோ அல்லது அறநிலையத்துறை அதிகாரிகளோ எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை எனவும், இந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு கிடைக்கும் வரை அவர்களது போராட்டம் தொடரும் எனவும் தெரிவிக்கிறார்கள். மேலும் கடந்த ஆண்டு போராட்டம் நடத்திய பொழுது காவல்துறை அதிகாரிகள் தேர்தல் நேரம் என்பதால் தேர்தலுக்குப் பிறகு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததாகவும், ஆனால் தேர்தல் முடிந்த பிறகும் எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டுகிறார்கள். பக்தர்களுக்கு இடையூறு இல்லாத வண்ணம் நாங்கள் ஒரு பக்கமாக அமர்ந்து ரங்கநாதரின் திருப்புகழை பாடி பஜனை செய்து எங்களது கண்டனத்தை தெரிவிக்க முற்படுகின்றோம். ஆனால் கோவில் நிர்வாகம் நாங்கள் அமரும் இடங்களில் எல்லாம் தண்ணீரை ஊற்றி எங்களை அமரவிடாமல் தடுக்கிறார்கள். மேலும் காவலர்களை வைத்து குண்டுகட்டாக எங்களை தூக்கி வெளியேற்றுகிறார்கள். எங்களை மிகவும் கேவலமான முறையில் திட்டி அவமதிக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள்.
பண்ணும்போது நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது கலெக்டர் எல்லாருமே வந்தாங்க. அன்னைக்கு சொன்னார், என்ன பதில் சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்துங்க, நாங்கள் நீங்கள் அடியார்கள்லாம் நீங்கள் பண்ணுறதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீங்கள் வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்கள் ஏற்றுங்க, நாங்கள் சொல்கிறத ஏற்றுங்க. சொல்லுங்க சாமின்னு கேட்டோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, எலெக்ஷன் எதற்க இருக்குது, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நாங்கள் ஆஞ்சநேயரை தூக்கி நாங்களே வச்சிடுறோம் அப்படின்னு எல்லா அடியார்களுக்கும் தெரியும் சொன்னாங்க. இது வரைக்கும் செய்யலையே திரும்ப, அதனால தான் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம்.
சரிம்மா, ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் நான், தப்பாக நினச்சிக்காதீங்க.
கேளுங்க.
இப்போ இங்கே எல்லாருமா சேர்ந்து இதே மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு நீங்கள்லாம் வந்து பக்தியோட உள்ளுக்குள்ளே பஜனை பாடுற மாதிரி தான் தெரியுமே தவிர பக்தர்கள் யாருக்கும் நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்கன்னு தெரியாதுல்ல.
ஆமாம், நாங்கள்
இதை நீங்கள் வெளியில் பண்ணீங்கன்னா பப்ளிக்கு தெரியும் இல்லையா?
நான் இப்போ நான் பேசுகிறேன். அடியார்கள் வந்து அராஜகரம் பண்ணவோ வம்பு பண்ணவோ இழுத்து போட்டு அடிக்கவோ அடியார்கள் வரல.
இல்லை, நீங்கள் அராஜகம் பண்ணுறீங்கன்னு சொல்லலை.
இது பாகவதால் சொத்து, இது அடியார்கள் சொத்து. அடியார்களுக்கு அரங்கன தீர்த்தம் வாங்கினவங்களுக்கு மட்டும்தான், திருவடி சம்பந்தமானவங்க மட்டும் இது உரிமையான அரங்கநாதர் சொத்து. இது இந்த பாகவதால் இன்னைக்கு பாகவதாலுக்கே பரமபதம் உண்டு. ஆனா இந்த அடியார்கள் சொத்தை வந்து அறநிலை துறையில அபகரிக்கிறது அநியாயம். இந்த அநியாயத்தை தட்டி கேட்க தான் நாங்க இங்க போராட்டம் பண்றோம்.
இல்லைம்மா, அதுதான் சொல்கிறேன். இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தை
இது நல்ல வழியில பண்றோம், நல்ல வழியில பண்றோம். அராஜகமா பண்ணா தரிசனத்துக்கு போறவங்களை தடுத்தா அறநிலைக்கு வருமானத்தை கெடுக்கூடாது.
இல்லை நீங்கள் தடுக்கிறீங்கன்னு நான் சொல்லலை. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் பொது வெளியில் பண்ணீங்கன்னா இன்னும் 100 பேருக்கு தெரியும் இல்லையா?
சொல்லுங்க. நான் வெளியில பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நாங்க கோர்ட்டு, ஹைகோர்ட்டு, சுப்ரீம் court போக வேண்டிய அவசியம் இல்லை.
எங்களுக்கு அடியார்கள் சொத்து, எங்களுக்கு ரங்கன் தான் பதில் சொல்லணும். எங்களுக்கு ரங்கன் தான் பதில் சொல்லணும்.
அதனால்
அடியார்கள் சொத்து, அடியார்கள் கேட்கிற கேள்விக்கு ரங்கம் காலில் விழும். இந்த திருச்சி வட்டாரத்தில் இந்த ஸ்ரீரங்க கோயில்ல எந்த இடத்துல நின்று ரங்கன்னாலும் அவன் காதுல உழைக்கும். ரங்கம் பதில் சொல்லணும், ரங்கம் பார்த்துப்பான்.
சரிங்க. சரி, உங்கள் பேருங்கம்மா?
அடியார் பேர் பிருந்தாவதி.
பிருந்தாவதி. எங்கேருந்து வரீங்க?
பிருந்தாவதி. நாங்கள் பாண்டிச்சேரியில இருந்து வரோம்.
பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வந்துருக்கீங்க.
பாண்டிச்சேரியில இருந்து.
கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
சரிங்கம்மா. இப்போ நீங்கள் இதுக்கு தீர்வு கிடைக்கும்னு நம்புறீங்களா?
தீர்வு கிடைக்கும், கிடைக்கும்.
ஆ, ஏன்னா
முழு நம்பிக்கை இருக்கு.
6 வருஷ காலமாக போராடி
இல்லை
இருங்க,
இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம். ஏற்கனவே நீங்கள் பண்ண ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது நான் தான் வந்து வீடியோ எடுத்து பேட்டி எடுத்து ஒளிபரப்பினேன்.
சார் சொல்லுங்க.
அன்னைக்கும் தீர்வு கிடைக்கல, இன்னைக்கும் தீர்வு கிடைக்கும்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க?
சில நல்ல ரொம்ப ரொம்ப நல்லவங்க இருக்கிறவரெல்லாம் தீர்வு கிடைக்காது.
இப்போ
ரொம்ப ரொம்ப நல்லவங்க எல்லாம் இந்த இடத்துல அறநிலையில பணிபுரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இருக்கிறவங்க தீர்வு கிடைக்காது.
அந்த நல்லவங்க பேரை சொல்ல முடியுமா?
நான் என்ன சொல்றேன்னா, நாங்க வம்பு தும்புக்கு வரல. ஆனா மாத்தி வச்சிருக்கிறது உண்மையா இல்லையா இதை சொல்லுங்க.
இல்லை நீங்கள் ஜேசியை வந்து நல்லவர்னு சொல்கிறீங்களா?
நான் என்ன சொல்றேன்னா, நான் யாரையும் நல்லவங்க கெட்டவங்கன்னு குறிப்பிட வரல.
ம்.
அரங்கன் காலை உடைச்சது உண்மையா பொய்யா அதை மட்டும் சொல்லுங்க.
அது காதடி ஆஞ்சநேயர் ஒரு இடத்துக்கு போயிட்டா நாங்கள் யாரும் எதுவும் சொல்ல போகிறோம்.
ஆஞ்சநேயரை நவுத்தி வச்சது பொய்யா? ஆஞ்சநேயரை நவுத்தி வச்சது 3.5 அடி, இது தவறா கரெக்டா சொல்லுங்க.
இல்லைம்மா, ஆனால் நான் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் இருக்கேன்.
சரி,
நான் பார்த்த வரைக்கும் ஆஞ்சநேயர் அங்கே தான் இருக்கார்.
கிடையாது கிடையாது கிடையாது.
ம்,
அன்னைக்கு இன்னொரு இருங்கம்மா, இன்னொரு நான் பதில சொல்லிடுறேன்.
சொல்லு,
அன்னைக்கு ஸ்ரீரங்கத்து கோயில்ல சாமி இங்க பாருங்க, ஸ்ரீரங்கத்து கோயில்ல 800 வருஷத்துக்கு முன்னாடி கோயில சுத்து வட்டாரத்துல கணக்கு போட்டு அமைச்ச ஆழ்வார்கள் கணக்கு போட்டு செய்தவங்க எல்லாம் முண்டமா? அன்னைக்கு அந்த ஆஞ்சநேயர் அங்க ஏன் இருந்தது? இன்னைக்கு அந்த ஆஞ்சநேயரை ஏன் நவுத்தி வச்சாங்க? அரங்கன் காலை உடைக்க வேண்டிய காரணம் என்ன? அதுக்கு பிறகு கேரளாவில இருந்து எந்த ஊர்லயா இருந்து கேரளான்னு பேசிக்கிறாங்க, அதுதான் எனக்கு தெரியும். ஆனா கூப்பிட்டு இன்னைக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணி எந்த கோயிலையாவது சாமி, எந்த கோயிலையாவது நீங்கள் உங்க ரெண்டு நேத்திர கண்ணால பகவான் கொடுத்த கண்ணால பார்த்திருக்கீங்களா? செவுத்துக்கு அண்ணாண்ட திருவடி இருந்து பூஜை பண்ணி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? செவுத்து அரங்கங்கால அரங்கம் காலோட கூட தான் இருக்கும். அரங்கங்கால இப்படி சேர்ந்துருக்கணும். ஏன் அரங்கங்கால இப்படி பரப்பிட்டு இருக்குது? ஏன் பரவிட்டு இருக்குது அரங்கங்காலு? அதுக்கு காரணம் என்ன? செவுத்துக்கு அண்ணாண்ட அரங்கங்கால எதுக்கு நீங்க பூஜை பண்றீங்க? செவுத்துக்கு அண்ணாண்ட கோல்டு கலர்ல எதுக்கு அரங்கங்கால வச்சிருக்கிறீங்க? செவுத்துக்கு அந்த புறம் அரங்கங்கால எதுக்கு வச்சிருக்கீங்க?
இதுக்கு காவல்துறை எங்களை ரொம்ப சிரமப்படுத்திட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப சிரமப்படுத்திட்டாங்க.
என்ன பண்ணாங்க சார்?
அடியார்களுடைய கோரிக்கையை ஏற்காம அவங்க ஜனங்களுக்கு எந்த இடத்துல நாங்கள் பண்ண மாட்டோம் பண்ணுறாங்கன்னு சொல்லி எங்களை வெளியே தள்ளி ரொம்ப சிரமத்தை கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து எல்லாருமே அமைதியான முறையில் செய்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கம்பத்தடி ஆஞ்சநேயர் பல இடத்துக்கு போயாச்சுன்னா அடியார்கள் இந்த பஞ்சாயத்துக்கு யாரும் வரமாட்டோம். அந்த பழமையை பழமையாக்கணும், புதுமையை வந்து செய்யக்கூடாது.
உங்களுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் கட்சிகளோ இயக்கங்களோ இருக்காங்களா?
எதுவும் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
பெருமாள் காலி செவத்து அடியார்கள் மட்டும்தான்.
அடியார்கள் மட்டும்தான், ஒரே அடியார்கள், திருமால் அடியார்கள் மட்டும்தான்,
நாங்க எதுவும்
அரசியல் கட்சிகள்
எதுவுமே கிடையாது.
கிடையாது, எதுவும் கிடையாது.
இயக்கங்கள் எதுவும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை.
பூரா பஞ்சசம்ஸ்காரம் பண்ண அடியார்கள்.
நாங்க எதுவும் கிடையாது. நாங்க வச்சிருக்கிறது ஒரு தாளமும் பஜனை புஸ்தகமும் தான்.
ராமானுஜருடைய வழிவழி, ராமானுஜருடைய வழி வழிதான் பூராமே ராமானுஜருடைய வழி வழி,
நாங்க வச்சுக்கிறது திருமண் காப்பு மட்டும்தான். பாருங்க, சங்கு சக்கரம் வாங்கினா உத்தரஸ்தானம் வாங்கின ஆளுங்க நாங்க.
வேற எந்த பாதிப்பும் இதில் கிடையாது. ராமானுஜர் வழி தான் எல்லாருமே.
ஆமா
இந்த கைங்கரியத்தை நல்ல முறையில் செஞ்சுட்டாங்கன்னா இந்த அடியார்கள் யாரும் வரமாட்டாங்க.
இரு சாமி ஒரு நிமிஷம்.
அரங்கரே யாரும் வரமாட்டாங்க.
அந்த ராமானுஜரு அன்னைக்கு வந்து இந்த இடத்துல முக்தி அடைஞ்ச இடம் ஸ்ரீரங்கத்துல. ஆறு எங்க போனாலும் ஸ்ரீரங்கம் போனா மோட்சம்னு சொல்லுவாங்க பெரியவங்க பழமொழி. அந்த ஸ்ரீரங்கத்துல அந்த ராமானுஜரு 120 வயசுல வந்து முக்தி அடையும் பொழுது அந்த 12 ஆழ்வார்கள் சேர்ந்து இந்த ராமானுஜரை கொண்டு போய் வெளியில வச்சுட்டு வந்தாங்க. அப்ப அந்த ராமானுஜர் என்ன பண்ணாரு? வெளிப்பட்டு உண்மையோட ஜீவ உயிரோட வந்து நான் கோயில் வழி போமான்னு சொல்லி ரங்கம் முன்னாடி நின்னாரு. இது பொய்யா? அப்ப இதெல்லாம் உண்மையா இருக்கும் பொழுது இந்த கோயில் அமைச்சு 3.5 அடிக்கு முன்னாடி வச்சிருந்த ஆஞ்சநேயர் இன்னைக்கு நவுத்தி வர வச்சுக்க காரணம் என்ன? அதனுடைய சீக்ரெட் என்ன? அதனுடைய இதுல உள்நோக்கம் இருக்கு.
இப்போ இதை முதலமைச்சரோட கவனத்துக்கு கொண்டு போனீங்களா?
எடுத்துட்டு போயிருக்கிறோம்.
என்ன சொல்றார் முதலமைச்சர்? என்ன சொல்றார்?
காவல்துறை வந்து எங்களை ரொம்ப சிரமப்படுத்திட்டாங்க இந்த ஆண்டு.
பொள்ளாச்சி சாமியை கூப்பிடு, பொள்ளாச்சி சாமியை கூப்பிடு.
பொள்ளாச்சி சாமி. பரவாயில்ல, எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கீங்க. பொள்ளாச்சி
தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம்,
சாமி, எங்களுக்கு ரெண்டே கோரிக்கை தான்.
தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம்
இருங்க சாமி, எங்களுக்கு ரெண்டே கோரிக்கை தான். அரங்கன் திருவடி செவுத்துக்கு அப்புறம் நாங்க அடியார்கள் சேவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்க அரங்கன் திருவடி பார்த்து அரங்கன் திருவடி இப்படி சேவிச்சுட்டு அரங்கன் முகத்தை சேவிக்கணும். எங்களுக்கு இந்த பாக்கியம் தான் வேணும். அரங்கன் திருவடியை செவுத்துக்கு அண்ணாண்ட போய் சேவிக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது.
இல்லை, அதுவும் பார்க்க விடுறது இல்லையே, இப்போ மூடி வச்சிருக்காங்க.
அதுதான் இப்ப மூடி வச்சிருக்காங்க, மூடி வச்சிருக்காங்க.
ஆமாம்.
கண்ணாடியில தெரியுது. அது ஏன் ஏன்
கால் கிடையாது. சின்ன திருவடி ரெண்டு திருவடி இருக்கு உள்ள ரெண்டு ஒண்ணு கூட
ஏன் இதை வந்து எனக்கு நியாயம் கிடைக்கணும். ரெண்டாவது வந்து ஆஞ்சநேயர் பழைய இடத்துக்கு போனோம். நீங்க எதை அதில் அடியிலிருந்து எதை எடுத்து போனாங்க நாங்கள் சொல்ல வரல, குற்றம் சாட்ட வரல, யாரையும் நாங்கள் தப்பு சொல்ல வரல. எந்த பொருளாவது யாராவது எடுத்துகிட்டு போகிறாங்க, எதையாவது எடுத்துகிட்டு போகிறாங்க. தூக்கி வச்சனுடைய உள்நோக்கங்கள் வேற. அந்த உள்நோக்கங்களை நாங்கள் ஏன் அந்த உள்நோக்கத்தில் கருத்து என்னன்னு நாங்கள் அதை நோண்டி கேள்வி கேட்க வரல. இப்போ நாங்கள் அடியார்கள் பூரா கேட்கறது ஒரே கேள்வி என்னன்னா, அரங்கன் கால் உடச்சதுக்கு நியாயம் வேணும். இந்த ஆஞ்சநேயர் பழைய இடத்துக்கு போகணும்.
பல இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா நாங்கள் அடியார்கள் நல்லா
ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நாங்கள் எடுத்து வச்சிடறோம். நீங்க
6 ஆண்டுகள் போராடி ஒண்ணுமே நடக்கல.
வணங்கலாம்
இன்னும் என்ன செய்ய போறாங்க இந்த கவர்மெண்ட்?
இருங்க.
ஆமா, 6 ஆண்டுகள் போராடி போராடி இழுத்து போட்டுறாங்க, எதுவுமே கவனிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆஞ்சநேயர் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி நாங்க எடுத்து வச்சிடறோம்.
ஆஞ்சநேயர் பழைய இடத்துல வச்சா இந்த அடியார்கள் ஏன் வர்றோம்?
இனிமேல் உங்களுக்கு இந்த போராட்டத்துக்கு இங்க வேலை கிடையாதுன்னு சொன்னாங்க.
எங்க வீட்டுக்கு தோற்றம் வந்திருக்கா? இல்ல.
எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நாங்கள் எடுத்து வச்சிடறோம், நீங்க இனிமே இந்த அளவு வர அளவுக்கு நாங்கள் வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு கலெக்டர் நேரடியாக வந்தாரு. கலெக்டர் நேரடியாக சொல்லிட்டு போனாரு. இன்ஸ்பெக்டர் வந்தாங்க.
நாங்கெல்லாம் வந்ததா சொல்லி புறாம தண்ணி ஊற்றி உட்கார விடாம செஞ்சிருக்காங்க.
இரு சாமி, சாமி இன்ஸ்பெக்டர் வந்தாரு.
அது பெரிய தவறு. அடியார்கள் நாங்க என்ன
நூறு வாட்டிக்கிட்டு ஏன் விடுறீங்கன்னு கேட்டதுக்கு உட்கார இடம் இல்ல.
நாடு நாட்டு மக்கள் எல்லா விஷயத்துக்கும் தான் எல்லாம் தண்ணி யாருமே உட்கார முடியாத சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க நிர்வாகம்.
எல்லாமே தண்ணி. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இல்லையா?
இது எந்த வழியில நியாயம்? இது எந்த வழியில நியாயம்? அங்க ஊத்துன தண்ணி இங்க வந்து நிக்குது. அடியார்கள் மேல கை வச்சு நீ அராஜகம் பண்ண வேண்டிய காரணம் என்ன?
நான் இருமா, பேட்டி எடுத்துட்டு இருக்கேன், வரேங்க.
அடியார்கள் மேல நீ கையை வைக்க கூடாது.
பேட்டி எடுத்துட்டு இருக்கேம்மா, வரீங்களா? இதான் வந்துடுறேன். என்னாச்சு? ஆ
பாருங்க நீங்களே.
ஆ
நீங்க இந்த ஆஞ்சநேயரை நவுத்தி வச்சு எலெக்ஷன் முன்னாடி நவுத்தி வச்சிடறோன்னு சொன்னாங்க, வைக்கல.
ஐயோ, வரேன்
நாங்க திரும்ப இங்க வர வேண்டிய அவசியம் எங்கன்னா வேலை வெட்டி இல்லையா?
சரி, நான் வரேன், கீழே வரேன், கீழே வரேன்.
நாங்க எதுக்கு வந்து இங்க அராஜகம் பண்ணிட்டு இருக்கணும்? எதுக்கு வந்து நாங்க இந்த பஜனை பாடிக்கின்னு எதுக்கு வரணும்? அவங்க சொன்ன மாதிரி அன்னைக்கு இன்ஸ்பெக்டர் வந்தாங்க, போலீஸ்கார் இருந்தாங்க, அடியார்கள் இருந்தாங்க, இத்தனை பேரும் சேர்ந்து அம்மா எலெக்ஷன் எதிராக இருக்குது, பொள்ளாச்சி சாமி பேட்டி கொடுத்தாரு, பொள்ளாச்சி சீனிவாச சாமி பேட்டி கொடுத்தாரு, நாங்கள் வந்து ஆஞ்சநேயர் எலெக்ஷன் கழிச்சு எடுத்து வச்சிடறோம். அப்படி நீங்கள் எடுத்து வைக்கலைன்னா அடியார்கள் சேர்ந்து நாங்கள் எல்என்டி மிஷினை வச்சு வச்சிருவோன்னு பொள்ளாச்சி சீனிவாச சாமி சொன்னார். அப்ப அதுக்கு தான் இன்னைக்கு வந்துருக்கோம்.
சரிங்க. ம்.
இதுதான் எங்க கோரிக்கை. இதை செஞ்சிட்டீங்கன்னா இது போதும். இன்னைக்கு பண்ணது அராஜகரியம். இன்னைக்கு நடுக்க தண்ணி ஊற்றி நீங்க அடியார்களை உட்கார விடாம பண்ணது ரொம்ப அராஜகரியம். இன்னைக்கு அடியார்கள் பொங்கி எழுந்த காரணமே இந்த தண்ணி ஊத்தந்தால் தான்.
வேற இடத்துல தண்ணி ஊத்தல, ஒண்ணு இந்த இடம் மட்டும்தான்.
நாங்க எங்க போய் உட்கார்றது? ஓரமா தானே உட்கார்ந்துருந்தாங்க.
கோயில் சுத்தி எந்த இடத்துல தண்ணி கிடையாது.
அது அவங்க கையில இருக்குது, எங்க கையில கிடையாது. இந்த ஆர்ப்பாட்டம் எவ்வளவு வேணாலும் நீடிக்கலாம், எப்ப முடியும்னு தெரியாது. இது போலீஸ்கார் கையில இருக்குது, காவல்துறை கையில இருக்குது. அவங்க மேல இருக்கிறவங்கள வர வச்சாங்கன்னா, நாங்க கேட்க வேண்டிய கேள்வி சொன்னாங்கன்னா, அவங்க சொல்ல வேண்டிய பதில சொன்னாங்கன்னா, நாங்க சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு போக போறோம். நாங்க அலுவலகத்துக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது, கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது, நாங்க ஹைகோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. ரங்கனுக்கு நாங்க பஜனை பாடுறோம். அவனுக்கு சொரணை இருந்தா அந்த ரங்க வேலையை அவன் பார்த்துப்பான், அவன் பார்த்துப்பான் எல்லாத்தையும்.
போனாதானே நடவடிக்கை எடுப்பாங்க.